வந்து ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் ஒவ்வொரு மண்டல வாரியாக பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் பெறப்பட்டு முழுமையாக அது அப்புறம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது தொடர்பாக மேற்கு மண்டலத்தில் இதுவரைக்கும் பதினஞ்சு குறைதீர்க்கும் மனு நாட்கள் நடைபெற்றிருக்கு. இப்போது பதினாறாவது மனு நாட்கள். அந்த மனுவை வாங்கி முடிவு செய்வதற்கு நம்ம மே மாண்பு மேயர் அவர்களுக்கும் மற்ற ஏனைய மாமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருகன வரவேற்கிறேன். குறைதீர்ப்பு திட்டத்தை பற்றி நம்ம மேயர் விளக்கம் கொடுப்பார்.
ஜோனாக இருந்தாலும் ஒரு ஒரு பகுதியாக போய் மனு வாங்கி மக்கள் நேரடி தீர்வு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த நிகழ்ச்சிகள் நம்ம தொள்ளாயிரத்தி ஒரு மனு வாங்கியிருக்கோம். தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து நாலு தான் பெண்டிங் வச்சுருக்கோம். ஒரு இன்ஜினியர் செக்ஷன் ஒன்றும் டவுன் பிளானிங் ரெண்டு பிளான் பொருள் நிறைய குறைபாடு இருக்கிறதுனால அதில் பெண்டிங் இருக்கும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுமக்களோட நல்ல வரவேற்பு. எந்தெந்த தேவை பேர் மாற்றமாக இருக்குன்னு சொத்து வரி மாற்றம் மற்றும் சாலை வசதி அனைத்துமே உடனடியாக நிறைவேற்றப்படும். அது மட்டும் இல்லை, இந்த பகுதியில் வந்து நிறையா ரூரல்லேருந்து மேலோட்டம் பஞ்சாயத்துலேருந்து சேர்க்கப்பட்டாலும் வார்டு நம்பர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இதெல்லாம் ஒரு அடிப்படை வசதியும் கடந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சி காலில் இருந்தது. இப்போது பல்வேறு நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் பணி நடந்துட்டு, குறிப்பாக பதினாறு, பதினேழு, பதினெட்டில் பாதாள சாக்கடை பணி நடைபெற்று வருகிறது. இது வந்து ஜனவரி மாதம் தான் லைவுக்கு வரும். அதனால் சாலை வசதி மட்டும் சாலை ஏற்கனவே அலர்ட் ஆகிட்டு ஜனவரி மாதம் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு பாதாள சாக்கடை முடிஞ்சோன்னா அங்கங்கே பள்ளம் இருந்தது. கடந்த மாதம் இருபதாம் தேதி பெய்த மழையில் அதை பார்த்து ரோடு ரிசர்வேஷன் மட்டும் காங்கிரீட் போட்டு சரி பண்ணி பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது. ஏன்னா மழை காலம் இன்னும் முடியல. நவம்பர் மாதம் இப்போ பன்னெண்டாம் தேதி தான் வந்திருக்கோம். நவம்பர் இருக்குது, டிசம்பர் இருக்குது, முடிஞ்ச பிறகு தான் போட முடியும். அதனால் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத அங்கங்கே மழை பெய்ந்தாலும் மோட்ரு மூணு இடம், கோக்கூராக இருக்கட்டும், கோக்கூர் குளம் டெவலப் ஆகிட்டு இருக்குது அந்த இடம், முத்துகிருஷ்ண நகர் பம்பு ரூம்னு சொல்லுவோம், அது அன்னை தெரசா நகர், பிஎன்டி காலனி பதினாறு, இந்த மூணு இடத்துலையும் பம்பு வச்சு கண்காணிக்கப்பட்டுள்ளது. அதனால் மழைக்கு பற்றி எந்த இடையூறு பயம் இல்லை. அது போக பக்கிள் ஓடை ஜனவரி மாதம் மழை முடிஞ்சோடனே ஸ்டார்ட் ஆயிருங்கிற வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே எஃப்சிஏ வரைக்கும் நம்ம அகலப்படுத்தி கட்டிகிட்டு இருக்கோம். அது வெறும் ஐநூறு மீட்டர் தான். அது போக ஏழு ஏழு கிலோமீட்டர் இருக்குது. ஏழு கிலோமீட்டர் நம்ம எஃப்சி குடோன் முடிஞ்சதுலேருந்து நேராக இந்த வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டர், அதாவது ஒரு சைடு எங்கே அகலமாக இருக்கோ அது மட்டும் ஆகும். ஏன்னா சாலை கட் ஆகாது. சாலை கடந்த மூன்று ஆண்டு முன்னாடி தான் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அது நல்லா வரவேற்பு. ஏன்னா நிறைய டிராஃபிக் போயிட்டுருக்கு லெஃப்ட் ரைட்டும். அதை கட் அதை கட் பண்ணாதவங்களும் அதை செயல்படும் என்று தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இந்த நம்மளோட பார்க் ஏற்கனவே வந்து ராஜாஜி பார்க் இருக்குது. அது கொஞ்சம் நிறைய, அது எந்த நேரம் வாக்கிங் போகலாம், அகலமாக வேணுங்கிறனால நம்ம ட்ராக்கை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். எம்ஜிஆர் பார்க் இருக்குது. ரன்னிங் எக்ஸசைஸ்னால் என்னென்னா அந்த ஜிம் மாதிரி ஏற்றாப்புல டர்ஃபில் இருக்கிற மாதிரி உள்ள சொன்னதுனால அந்த கோரிக்கையை நம்ம நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இது போக மழை காலனால நம்ம டெங்கு கால பணியாளராக இருக்கட்டும், சுகாதார நம்ம எஸ்ஓ எஸ்ஐ மூலியமாக அந்தந்த பகுதியில் தண்ணி ப்ரைவேட் இடத்துல கட்டியிருந்தாலும் இந்த இடத்துல நானூற்றம்பது பேருக்கு மனு கொடுத்தோம். ஒரு நூற்றி எழுபது பேரை அடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு நூற்றி இரநூத்தி முப்பது பேரை கண்டுபிடிக்க முடியல. பக்கத்து இடத்துல இருந்தாலும் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருந்தாலும் அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த ம அதில் உள்ள மரம் செடிகள்லாம் எடுத்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பகுதியிலும் மண் எடுக்கிறதுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், இந்த அந்த மக்கள் கூடுற இடம் இப்போ எம்ஜிஆர் பார்க்கில் அந்த மாதிரி ஜிம் எக்யூப்மெண்ட் வேணும்னு கேட்காங்க. எது எது தேவை இருக்கோ அந்த மக்களுக்குள்ளது பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லி இப்போ ஒரு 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 மனு கொடுக்க வாங்கன்னு சொல்லி கேட்டு நன்றி.
இந்த கல்லு போட்டு தான் என் பேரன்மாரும் நானும் நடக்கிறோம். எங்க வீட்டில் அவங்க நானும் ரோடு நாங்களே வேற இல்லை வாங்குறது.
இது ரோடா? ஆக்சுவல் ரோடா? ஆ, இதுக்குள்ளே எத்தனை வீடு இருக்கு?
அது வீடு மூணு வீடு. அவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரோடு ஜாயிண்ட் ஆயிருக்கு.
சரி,
பன்னெண்டு பதிமூணு ஜாயிண்ட் ஆயிருக்கு. எனக்கு அப்படி இல்லை, பதிமூணு மட்டும்தான். அம்மா கூட ஒரு வாட்டி அந்த இடத்துக்கு வந்தாங்க.
ரோடு
உங்களுக்கு காணி தரல அவங்க வேற இருக்கு. எனக்கு இப்போ கன்ஃபார்ம் எனக்கு மண்ணாச்சும் அடிச்சு
இல்லை இல்லை உங்களுக்கு ரோடு எத்தனை அடி பாதை இருக்கு?
அறுபது அடி ரோடு, முப்பது அடி ரோடு.
ரோடு போட்டுடலாம். சரி, பார்க்க சொல்லுங்க. இருந்தால் சேர்த்து விட்டுறேன். சரியா? மழை முடிஞ்ச உடனே ஜனவரியில் போட்டுருவோம்.
பையன் ஸ்கூலுக்கு போக ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ஒரு ரெண்டு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஜனவரியில் போட்டுருவோம்.
ரெண்டு மாதத்துக்கு இடையில மண்ணை வந்து அடிச்சு
அது இப்போ வந்து பார்ப்பாங்க சாயந்தரம். உங்கள் ஃபோன் நம்பர் இருக்கான்னு பாருங்க.
ஃபோன் நம்பர்
வருவாங்க. அந்த அந்த யூஜிடி காரனை மண்ணடி போட சொல்லுங்க. நம்ம நேரத்தில் ரோடு எப்போ. சரி, உட்காருங்க உட்காருங்க. என்னங்க வேணும்? எல்லாரும் வேணுமா? சொத்து யார் பேரில் இருக்கு? எல்லாரும் உங்கள் நம்பர் இருக்கு. பணம் எவ்வளோ கட்டணும்னு நினைங்க, கூப்பிடுவாங்க, பேட்டி வாங்கிக்கோங்க. சரி, உட்காருங்க. என்னம்மா உட்காருங்க. என்னங்க நீ சேர்ந்துருக்கப்பா? நேருவல் நகரில் சுகாதார மையம் பெருமாள் கோயில் இருக்குல்ல? இல்லை இல்லை, இப்போ சேர்ந்துருமா. நான் உனக்கு உங்களுக்கு தான் சொன்னேன், பதினாலு பதினேழு பதினெட்டுல ஜனவரி மாதம் தான் போடுவோம். இப்போ லிஸ்ட்ல இருக்காங்கிற இங்கே தான் அனுப்பியிருப்பாங்க மண்டேப்பள்ளியில், பார்த்துக்கலாம். சரியா?
இந்த அம்மா அந்த நிக்காங்களே, அந்த அம்மா கடுமையான முயற்சி.
ஆமாம், அது ஒரு ஏஇப்பா.
ஆ ஆமா, அதனால ரொம்ப நன்றி மாநகராட்சி,
இந்தாங்க இந்தாங்க. சரி,
ரொம்ப நன்றிம்மா காந்திமதி மேடம். அந்த அம்மா ரொம்ப கடுமையான போராட்டம். அவங்க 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 அந்த காந்தி தம்பி அவங்க எல்லாமே இது உங்களோட ஆணையை வந்து அவங்க நிறைவேற்றி தந்திருக்காங்க.
அவங்க புதுசாக வந்திருக்காங்க.
இது கொஞ்சம் இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் பாக்கி இருக்கு. அது
அது நீங்கள் தானே பாதுகாத்துக்கணும், இடிச்சு தான் நாங்கள் தருவோம்.
இல்லை, இடிக்கல, இடிக்காத மாதிரி இருக்கு. ஆமாம், அதை ஒன்று செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா, அதாவது சொன்னதை செஞ்சீங்க, நீங்கள் செஞ்சதை நாங்கள் வெளியே சொல்லுவோம்.
ரைட், நன்றி.
ரைட்டா? நம்ம கொள்கை அதான்.
வேற
இது அடுத்தாப்புல இந்த இந்த போட்டோ பாருங்க.
ஏன்னா பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சமுதாயத்துல.
நீங்கள் ஐயாயிரம் கொடுங்க.
எந்த இடத்துல காலி பண்ணாதுங்க?
நம்ம ரேஷன் கடைக்கு எதிர்த்தா
இல்லை, வேண்டாம் வேண்டாம், எல்லாம் பெரிய ஆளுகிட்ட பத்து பத்து ரூபா வாங்கி
நம்ம போட்ட பவர் பிளாக்ல இது யார் இடம்?
நம்ம போட்ட பேர் பிளாக்கு அதான் எழுதியிருக்கேன் பாருங்க.
அது இது யார் இடம்னு
அது அந்த ஞானமணி செல் நம்பர்லாம் எழுதியிருக்கேன், மனுலையும் எழுதியிருக்கேன்.
உங்களுக்கு தான்.
உடனே அதை அப்புறப்படுத்துங்க.
புது கிராமம் பின்னாடி
ஏகப்பட்ட கொசு தொல்லை. இந்த பாருங்க, நேற்று முந்நூற்றறுபது ரூபா செலவு. தஸ்னேரிச்சிட்ட போய் ஊசியெல்லாம் போட்டு மாத்திரைலாம் வாங்கியிருக்க கொசு கடி. எனக்கே இப்படி இருந்தால் அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைங்க
கொசு உற்பத்தி பண்ணுற வீட்டுக்கும் பயன்பட முடிஞ்சா கொஞ்சம் போட்டு விடுங்க.
நான் கட்டிடுவேன்,
அதை தான் வந்து பார்க்க வருவார்.
நான் கட்டிடுவேன். மேயர் பேர்
இப்போ வருவார்,
வர சொல்லுங்க, வந்து உடனே அப்புறப்படுத்த சொல்லுங்க சார்.
வந்துருவாங்கண்ணே.
ரைட், ரொம்ப
ஏங்க இல்லை, நூறுரூவாயில நிற்கிதுங்க பாருங்க.
எல்லா பில்லுமே கட்டியாச்சு சார். நாலாயிரத்தி நூறுரூவா முதற்கொண்டு போ நாலு மாசத்துக்கு முன்னால கட்டிட்டோம்.
நம்பர் இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ நேற்று முதற்கொண்டு பேசிட்டு இருக்கேன். நான் மீட்டிங்ல இருக்கேன், மீட்டிங்ல ஒரு பதிலும் தெளிவாக சொல்ல மாட்டேன்.
இவர்கிட்ட தான் பேசுனீங்களா?
இவங்ககிட்ட தான் பேசுறேன்.
ஆ, ரைட்.
இந்தாங்கம்மா, இதை வச்சுக்கோமா, ரெண்டு நாள். உங்க ஃபோன் நம்பர் இங்கே இருக்குங்க.